குழந்தைகளுக்கு படித்து படித்து சொல்லி ஆகிவிட்டது. சரிமா என்று தலையை ஆட்டுகிறார்களோ ஒழிய நாளைக்கு அவர் முன் மானத்தை வாங்காமல் இருக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டாள் ஜெயம். நீ ஏன் அனாவசியமா அலட்டிக்கிற? வர போறது யாரு? எங்க அம்மா அப்பா தானே. தாத்தா பாட்டிக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு மிலிட்ரி ட்ரைனிங் கொடுக்கணுமா என்ன? ராமச்சந்திரன் சிரித்து கொண்டே கேட்டான். இப்போது சிரிப்பாக தான் இருக்கும். சமயம் வரும்போது பார்க்கலாமே இவனுடைய உக்கிர தாண்டவத்தை என்று நினைத்து கொண்டாள் ஜெயம். ஆனால் அவரை சொல்லி குற்றமில்லை. குழந்தைகள் செய்யும் விஷமம் அடம் அப்படிப்பட்டது. பொழுது விடிந்தது. முதல் பன்னிரண்டு வயது குமாருக்கும் ஒன்பது வயது முரளிக்கும் ஆரம்பிக்கும் யுத்தம் இரவு வரை ஓயவே ஓயாது. ஒருவன் உட்கார்ந்த இடத்தில் தான் இன்னொருத்தன் உட்கார வேண்டும் என்று நினைப்பான். அவன் நின்ற இடத்தில் தான் இவன் நிற்க வேண்டும் என்று நினைப்பான். அப்படி ஒரு போட்டா போட்டி அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு சண்டை. ஏண்டா இப்படி சண்டை போட்டு என் பிராணனை வாங்குறீங்க, நீங்களே உருப்பட மாட்டீங்க போங்கடா என்று அவள் அம்மா அவனை திட்டுவாள். எந்த சமாதானமும் பலிக்காமல் ஜெயம் உபயோகிக்கும் சரளமான சாபம் இது. கையாலாகாத சாபம். பாடம் படிக்க சொன்னால் பெரியவன் பேனா ரிப்பேர் பண்ண ஆரம்பித்து விடுவான். இங்க பேனாவில் தினமும் இங்கு போடுவான். பால் பாயிண்ட் பேனாவை தினமும் நாலு தடவையாவது திறந்து ரீஃபில் தீர்ந்து விட்டதா என்று பார்த்து பார்த்து வைப்பான். படிப்பு முடிந்த மாதிரி தான் எழுந்து விடுவான். சின்னவனா சொல்லவே வேண்டாம். காலையில் படிக்க சொன்னால் கொஞ்ச நேரம் டயர் ஓட்டுறம்மா, சாயந்தரம் படிக்கிறேன் என்பான். எவ்வளவு கண்டிப்பாக இருந்தாலும் அவர்கள் நினைத்ததை தான் அவர்கள் இருவரும் செய்வார்கள். சாயந்தரம் ஆளே கண்ணில் படமாட்டார்கள் இருவரும். பிளே கிரவுண்டில் போய் தான் தேடி அழைத்து வர வேண்டும் இவர்கள் இருவரையும். இரவு டிவியில நல்ல நாடகம்மா என்பான் பெரியவன். சாம பேத தான தண்டம் ஒன்றும் பலிக்கவில்லை இவர்களிடத்தில். கத்தி கத்தி பெற்றவர்கள் ஓய்ந்து போனதுதான் மிச்சம். கோவிலுக்கு போகும் வழியில் விசிட் அடிக்க வரும் மாமனார் மாமியாரிடம், இந்த குழந்தைகள் நல்ல பெயர் வாங்கி தருவார்களா, குழந்தை வளர்க்கின்ற அழகை பாரேன் என்று குத்தி காட்டுவார்களா மாமனாரும் மாமியாரும் என்று கவலைப்பட்டாள் ஜெயம். மறுநாளும் விடிந்தது. பெரியவர்கள் வந்து இறங்கினார்கள். வானரங்கள் பழையபடி ஆரம்பித்து விட்டன. வந்ததும் வராததுமாக தாத்தாவின் பிளாஸ்டிக்கை உடைத்தான் சின்னவன். வேண்டுமென்று உடைக்கவில்லை என்பது நிச்சயம். அது என்னவோ, எதை பார்த்தாலும் அதை திருகி குடைந்து உண்டு இல்லை என்று பண்ணிவிடுகிறார்கள் குழந்தைகள். ராமா ராமா. எவ்வளவுதான் ஜாடை காட்டினாலும் அதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் இருவரின் சேட்டை அதிகமாகிக் கொண்டே போனது.
மாமனார் மாமியாரின் சூட்கேஸை ஆராய்கிறான் பெரியவன். பல்லை கடித்து பொறுத்து கொண்டாள் ஜெயம். ராமச்சந்திரனால் அப்படி இருக்கவே முடியவில்லை. சுல் சுல் என்று குழந்தைகள் இருவர் முதுகிலும் அடிக்க ஆரம்பித்தான். குழந்தைகள் இருவரையும் தரதரவென்று இழுத்து வந்து ஜெயத்திடம் விட்டான். போனா போறதுடா, அடிக்காதடா என்று தடுத்த பெற்றோரையும் பொருட்படுத்தவே இல்லை அவன். உருப்படாத குழந்தைங்க, உருப்படாத குழந்தைங்க, பிராணனை வாங்குறாங்க. எவ்வளவு சொன்னாலும் புரியவே மாட்டேங்குது இந்த கழுதைங்களுக்கு. பீடைகள். நாளைக்கு கல்யாணமாகி இதே மாதிரி ரெண்டு குழந்தைங்க பிறந்து அது படுத்தினால்தான் அப்பதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் புத்தி வரும் உருமினான் ராமச்சந்திரன். அப்பாவும் அம்மாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருந்தது. சரிதாண்டா போடா, குழந்தைகள் என்ன பண்றது? அம்மா சிரித்து கொண்டே சின்னவனை அருகில் அழைத்து அணைத்து கொண்டார். அப்பா பெரியவனை கூப்பிட்டு பிஸ்கட் பாக்கெட்டையும் கலர் பென்சிலையும் அவர் பங்கிற்கு கொடுத்தார். அப்பா தொண்டையை செருமிக் கொண்டு சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டார். பிள்ளையை அருகில் அமர்த்தி கொண்டார். இதோ பாருடா ராமா, நான் இப்ப இங்க பார்த்தது அப்படியே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததோட ரீப்ளே தான். என்ன நான் சொல்றது என்று கேட்டு அந்த அர்த்தத்தோடு நிறுத்தினார். அம்மா தான் சிரித்து கொண்டே தொடர்ந்தார். என்னடா ஒன்னும் தெரியாத மாதிரி பார்க்கற? சின்ன வயசுல நீ செய்யாத விஷமம்மா, நீ அடிக்காத லூட்டியா, உன் தங்கையோடு போடாத சண்டையா, எப்படியெல்லாம் நீங்கள் இருவரும் அடித்து கொண்டீர்கள் என்று எனக்கு தான் தெரியும். எல்லாம் உனக்கு மறந்து போயிருச்சா? எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது கூட நீ படிப்புல கவனம் செலுத்தாம அடுத்த வீட்டு மாமி ரேடியோல சினிமா பாட்டு வச்சு கவனமா அதை கேட்டுக்கிட்டு இருப்பாயே. நான் கூட இதற்காக அந்த மாமியோடு சண்டை போட்டிருக்கிறேன். எங்களை நீ படுத்தாத பாட்டையா உன்னுடைய இரண்டு பிள்ளைகளும் உன்னை படுத்துகிறார்கள்? அம்மா பழைய நினைவுகளில் ஆழ்ந்து உணர்ச்சியோடு பேசும்போதுதான் ராமச்சந்திரனுக்கும் உண்மை உரைக்க ஆரம்பித்தது. மாமியார் சொல்ல சொல்ல தான் கூட தன் தாய் ஏதாவது வேலை செய்ய சொன்னால் எதிர்த்து பேசியதும் தன் தம்பியோடு ஏட்டிக்கு போட்டி சண்டை போட்டதும் நினைவுக்கு வருகிறது ஜெயத்திற்கு. அவளும் தலையை குனிந்து கொள்கிறாள். நாள் வரையும் பழைய நினைவுகளின் ஆழம் தாக்குகிறது. அடுத்த அறையில் குழந்தைகள் இருவரும் தாத்தா கொடுத்த கலர் பென்சிலை ஒரு வழி பார்ப்பதில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். சரி, போனது போகட்டும். அப்போ எங்களோட அறிவுரைய ஏற்கிற வயசு உங்களுக்கு இல்லை, எங்களுக்கும் அப்போது பொறுமை இல்லை. எங்களால முடியாம போன போது நீ இப்ப சபிச்ச மாதிரியே வயிறு பத்தி நானும் சபிச்சிருக்கேன், உங்க அம்மாவும் சபிச்சிருக்கா. ஒருவேளை அதோட பலன்தான் நீ இப்ப அனுபவிக்கிறாய் என்று எங்களுக்கு இப்பதான் தோணுது.
அப்போ நீங்களும் நாங்களும் இருந்த அதே நிலைமையில்தான் இப்போ உன் குழந்தைகளும் நீங்களும் இருக்கீங்க. ஆனா எங்களுக்கு இப்போ அனுபவம் கூடி இருக்கு, உங்களுக்கும் பக்குவம் வந்துருச்சு. அதனால நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்றார் அப்பா. என்ன என்பது போல பிள்ளையும் மருமகளும் பெரியவரை ஏறிட்டு பார்த்தார்கள். அப்பா பேச தொடங்கினார். இதோ பாருமா ஜெயா, உன் பிள்ளைகள் விஷமம் பண்றாங்களே, அடம் பிடிக்கிறாங்களே அப்படின்னு நீ எப்போதுமே கவலைப்படாத. அதுக்காக தவிக்கவும் வேண்டாம், அதுக்காக கொதிக்கவும் வேண்டாம். ஆனா அந்த குழந்தைங்களுக்கு சாபமும் கொடுக்க வேண்டாம். எல்லாம் உன் புருஷனை பண்ண பால லீலைகள் தான். உன் புருஷனை சின்ன வயசுல பாக்குறா போல நினைச்சுக்கேன். கோபம் மறந்து உனக்கே சிரிப்பு வந்துவிடும். நீயும் தாண்டா ராமா, நாங்களும் உன்னை சபிச்சோம், பட்டாதான் தெரியும்னு. ஒருவேளை அதுதான் பளிச்சிடுச்சோன்னு இப்ப திக்கு திக்குங்குதுடா எனக்கு. நீயாவது அந்த தப்ப பண்ணாத. இது ஒரு தொடர்கதையாக வேண்டாம். நயமாய் சொல்லிப்பாரு. பிஞ்சுகளை போட்டு கரிச்சு கொட்டாதீங்க. புரியாத வயசு, தானா எல்லாமே சரியாக போயிடும். இப்ப நீயே இல்லையா? காலேஜில் சேர்ந்த பின்பு நல்லா படிச்சு முன்னுக்கு வரலையா? எல்லாம் வேலை வரணும். என்ன நான் சொல்றது? மனைவியை பார்த்து கேட்கிறார் அப்பா. முதியவர்கள் இருவரும் கலகலவென்று சிரிக்கிறார்கள். அந்த சிரிப்பு இளம் தம்பதிகளையும் தொற்றிக் கொள்கிறது. அவர்கள் மனத்தில் ஒரு தீர்மானமும் ஏறுகிறது. சரி, சாப்பிட வாங்க, நாளை ஆகிறது என்கிறாள் ஜெயம் சிரித்து கொண்டே.